டா ஒய்யா உம் என்னாச்சு சோலோவா வாசிட் இருக்கற நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து டில்லிய கலக்கிட்டு வந்திருக்கற டேய் ஒய்யா எப்படி இருக்காங்க சொந்தக்காரங்க எந்த காலத்துலடா சொந்தக்காரங்க நல்லவங்க இறந்துருக்காங்க குசுலம்பட்டி கோர்ட்ல என் பேர்ல ஒரு சிவில் கேஸ் கோர்ட் இருக்கிறது சொந்தக்கார பெருசு அத கிரிமினல் கேஸா மாத்திட்டு வந்துட்டோம்ல என்ன பண்ண பெருசு ஐயைய வெட்டி விட்டேன் விளையாடாதா ஒய்யா சொந்தக்காரங்களால ஏமாத்தப்பட்டு நான் பட்டின வந்தேன் சொந்தக்காரங்களை ஏமாத்திட்டு நீ பட்டின வந்த சரி அதை விடு ஊருக்கு போனிய எப்படி இருக்கா கल्याणமானவ முன்னால் காதலி சிவா அந்த பேச்சே எடுக்காத அர்த்தமே இல்ல அத பேதலுக்கு பேரு காதல் sorry சிவா உண்மையான அன்பனா உனக்கு என்ன சொல்றேன் உளற கூட பண்ணு ஆனா காதல் மட்டும் பண்ணவே பண்ணாத

பெரிய மனுஷங்க வீடு சாப்பாடு மட்டும் தான் நல்லா இருக்கும் ஒரு கட்டு கட்டிக்குமா ஏய் போனோமா யாருக்கும் தெரியாம லெட்டர் கொடுத்தோமான்னு வந்துட்டே இருக்கணும் அண்டர்ஸ்டாண்ட் ஆ ம் ஏய் பொய்யா எப்பறம் உள்ள போறது உயிரோம் அதான்டா எப்படி பிச்சி பிச்சு பொண்ணு நெருப்புனு சும்மா சொன்னாங்க வரசனே பத்திச்சி ராஸ்கல் யார பாத்து ராஸ்கல்ங்கற சப்ப பீரல வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஏன் எங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டோ பிடிக்கிறது போடா போடா வா

நானும் பாக்குறேன் இந்த ஆあ थैंक यू டேய் இருக்கு நாக்கு வேற தொங்குது bananas நமக்கு ரிஸ்க் என்னடா சொல்ற நீவன பாறேன் ம் டேய் நாய பத்தி ఎవண்ட கேட்டா நாயா என்னங்கடா புல்லட்டுக்கு டிரைவர் வச்சிருக்கிறாய் சும்மா அதான் அவங்க அப்பா ஓ ஏன் இது வேலை கேவாதே சிக்னல் நிக்கும்போது நேருக்கு நேர் குடுத்துருவோம் அவங்க அப்பா குடுப்பாரு அது யாரும் வந்துருது நீ பாதி நான் பாதி ஆஹ் ஹலோ மேடம் லெட்டரா கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா பூரா கத்தாத அவங்க அப்பா கேட்டு போகுது ஒய்யா டே இவ்வளவு கத்து திரும்ப மாட்டேங்கிறா அவளுக்கு ஸ்பீக்கர் அவுக்கடா ஓய் ஏய் நீயா

திரும்பாண்ட் இந்த கமலம் விக்டோரியா சொன்னா சொன்னதுதான் செமஸ்டர் எக்ஸாம் சொன்ன தேதியில நடந்தே தீரும் குட் மார்னிங் மேடம் நாங்க ஒரு மேட்ருக்காக பேட்டி எடுக்க வந்திருக்கோம்

பட் மேடம் திலோத்தமா சொல்றாங்க சங்க காலத்தை புடவே இல்ல புடவைங்கறது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்கன்னு நீங்க என்ன சொல்றீங்க சங்க காலம் என்னடா எங்க காலத்திலயே அப்படித்தான் மேடம் எங்க பாட்டி கூட ஜாக்கெட்டே போட்டது கிடையாது இது பாருங்க மேடம் புடவை கட்டினா தொப்பல் தெரியும் ஸ்லீவ்லெஸ் போட்டா அக்கல் தெரியும் ஆனா மாடர்ன் ட்ரெஸ் போட்டா எல்லாமே தெரியாது இல்ல மேடம் சுரிதா இருக்கு சல்வார் கமீஸ் இருக்கு மீடி இருக்கு ஜீன்ஸ் இருக்கு ஜீசஸ் ஜீசஸ் இல்ல மேடம் ஜீன்ஸ் ஜீன்ஸ வாங்கணுமா

மேடம் இப்ப ரோட் பாய் நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா வாட் பரவாயில்ல நீங்க உள்ளே இருங்க நாங்க வெளியே போய்க்கிறோம் திலதம்மா கொஞ்சம் வெளியே வரீங்களா திலதம்மா வாட் தி ஹெல் இஸ் ஹேப்பனிங் ஹியர் மேன் என்ன மேன் ஷட் அப் காலேஜ் யூனியன் சேர்மன்னா எதுக்கு வேணாலும் வக்காலத்து வாங்குறதுல அர்த்தமா திலதம்மா மேடம் ப்ளீஸ் திலதம்மா திட்டாதீங்க நாங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும் ஹவ் டார் யூ சே திஸ் ஆ உங்க கிட்ட எல்லாம் கொடுக்க கூடாது வாம்பா போயிருங்க திலதம்மா இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியுமா இவங்க ரெண்டு பேரும் பின்னால

கத்து <laughs> ஆனா உங்க கண்ணதாசன் டியூஷன் ஃபீஸ் கொடுப்பாரா டேய் ஐயா காதல ஒசத்தி கண்ணதாசன் பாடுன பாட்டு இது கிடல் பண்ண பிச்சி புடுவ என்னத்த ஒசத்தி பாடி விட்டாரு கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள்னு அந்தால தான பாடுனாரு இத பாரு ஐயா நீ லவ் பண்ணும்போது அவருடைய காதல் பாட்டு உனக்கு ஒத்து வருது அந்த லவ் ஃபெயிலியர் உடனே அவருடைய தத்துவ பாட்டு உனக்கு ஒத்து வருது அதான் என் கண்ணதாசனுடைய ஸ்பெஷாலிட்டி

அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான ஏய்! நீ முழுக்க வெளியே எப்படி வர்ற பார்த்து மெஸ்